எத்தனாவது அகவை இல்லை?
எழுபத்தி ஆறு முடிஞ்சு எழுபத்தி ஏழு ஸ்டார்டிங்
எழுபத்தி ஏழு இருக்குது. ரெண்டு ஏழு இருக்கீங்க.
எழுபத்தி ஏழு.
ரெண்டு ஏழு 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 இருக்கீங்க.
ஆகிறதுக்கு காரணம் இன்னைக்கு பிறந்த நாள்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுத்துட்டு போனேன்னு கேட்டா இருக்குது பாருங்க.
ஆமா, ஐயா வந்து என்கிட்ட சொன்னாரு, நேற்று சொன்னாரு, நீங்க நான் இப்பதான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன்.
இல்ல ஒருத்தர் போட்டிருந்தாருங்க ஐயா பேஸ்புக்ல ஒருத்தர்
ரொம்ப சின்ன வயசுலயே வந்து விஏஓ ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
பத்தொம்போதரை வயது வில்லேஜ் முன்சீஃப்.
ஆ, பத்தொன்பது வயசுல. ஆ சரிங்க.
பெரிய ஜாம்பவானுங்க நாலஞ்சு பேர்
ஆ சரிங்க.
போட்டிருந்தாங்க, மனு போட்டிருந்தாங்க.
ம் ம்
இருக்கிறதுல சின்ன வயசு நான் தான், பத்தொன்பதரை வயசு.
ஆ சரிங்க
அதில் ஆனால் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டாரு தாசில்தார்.
சரிங்க.
தாசில்தார்கிட்ட ஆர்டிஓ கிட்ட வந்தது. ஆர்டிஓ அனந்த பத்மநாபன்னு பேர், ஐயர், கருப்பு ஐயர்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் என்கொயரி பண்ணார், நீ என்ன சின்ன பையனாக இருக்க, மீசை கூட வரல, நீ போய் எப்படி லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்லாம் பார்ப்ப, எப்படி வசூல்லாம் பண்ண பண்ணுவ அப்படின்னாரு.
சார்
இல்லைங்கய்யா பண்ணுவோங்கய்யா அப்படின்னா. அதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் போட்டார். தொடர்ந்து அறுபத்தி எட்டு, அதாவது பத்தொம்பது வயசு, அறுபத்தி எட்டுலேருந்து எண்பத் எண்பது வரைக்கும். எண்பதில் எம்ஜிஆர் ஆடியன்ஸ் போட்டு ஒரே நாளில் இருபத்தி நாலாயிரம் கிராம அதிகாரிகள், அதாவது முன்சிஃபு, கர்ணம், தலையாரி
ஆமாங்க. அதில் எங்கள் மாமாவும் தாய் மாமாவும் படிக்காரு. அதுலேருந்து
எல்லாத்தையும் மாற்றி
பொறுத்தலையாரி
எடுத்துட்டாங்க.
விஏஓன்னு மாற்றி
எல்லாத்தையும் எடுத்துட்டார் எண்பத்தி ரெண்டில். எடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. மாநிலத்திலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா, சாதாரண ஃபிர்கா லீடர் தான் நான், வந்து சங்கத்தில் ச வட்ட சங்கத்தில் கூட நான் வந்து பதவி இல்லை, மாவட்ட சங்கத்தில் இல்லை, மாநில சங்கத்தில் இல்லை.
ஆ ஆ சரிங்க. இல்லை.
ஆனால் எல்லா மீட்டிங்கும் போவோம் அப்பயே.
சரி.
சென்னையில் நடந்தாலும் வேலூரில் நடந்தாலும் எங்கே நடந்தாலும் போவோம். அந்த பொதுச்செயலாளர் ஃபோன் பண்ணி கேட்டார், ஐயா இது போல் ஆடியன்ஸ் போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறது? ஏற்கனவே நாலு நாளைக்கு அதுக்கப்புறம் கேட்டார்.
ம்
ஏற்கனவே நாங்கள் ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் ஒரு மீட்டிங் எதேச்சியாக போட்டிருந்தோம் ஒய்எம்சி இதில்.
ம் ம்
அதில் போட்டு அப்புறம் முடிவு பண்ணோம். நான் அப்போ தான் கமிட்டியில் ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மணிலா பயிர் விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்து போகிறேன்.
ம்
எடுத்து போய் முத முத கொடுத்து, ஐயா இது என்ன ஹைகோர்ட்டில் தான் கேஸ் பண்ணோம், வேறு வழி இல்லை. அவர் கேட்கும் போதே சொல்லிட்டாங்க ஃபோனில், கவர்மெண்ட் எடுத்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஹைகோர்ட்டில் தான் கேஸ் பண்ணோம் அப்படின்னா.
சரி.
அப்புறம் அதே போல் எல்லாம் பேசி ஹைகோர்ட்டில் கேஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம். போட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஹைகோர்ட்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்றில் ஆறாவது மாநில மாநாடு, டிஎம்கே மாநாடு இங்கே நடக்குது. நான் வந்து அறுபத்தி எட்டுலேருந்து இன்னைய வரைக்கும் உறுப்பினர் டிஎம்கேவில், ரொம்ப சீனியர்.
ம் அதான். ஆமாம். சரிங்க.
இப்போ ஊர்லேயே மணிகாராக இருந்து இந்த வேலை எடுத்துட்ட பிறகு நினச்சிருந்தேன்னாக்கா சேர்மனாக இருப்பேன்,
ஆமாங்க
எவ்வளோ வந்திருக்கலாம்,
எம்எல்ஏவும் இருப்பேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது.
வாய்ப்பு இருந்துச்சு.
இருந்தாலும் எனக்கு அரசியல் பிடிக்கல, ரொம்ப தீவிரமாக இன்னைய வரைக்கும் இருக்கேன்.
இருந்தாலும் அரசியல் வந்து அரசியல் பிடிக்கல எனக்கு.
ஆனால் பொது தொண்டு நிறைய பண்ணிட்டு.
அது என்ன காரணம்னா பொறாமை. அதாவது எந்த கட்சிக்காரங்க வந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க, நம்ம வீட்டில் தான் சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
எலெக்ஷன் டைமில் கூட சொல்கிறேன், அது காங்கிரஸாக இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், எல்லா வேட்பாளர்களும் நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. அதே போல் அப்ஷியல்ஸ் அந்த ஒரு முப்பது வில்லேஜஸ்ஸு நம்ம வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம். அது போல் இருந்துட்டு இருந்தது. அது முடிஞ்சது முடிஞ்சதும் அங்கே இங்கே ஆறாவது மாநில மாநாடு நம்ம முருகையன் இதில் போட்டாங்க, இந்த சக்கராவில் இருந்த இடத்துல.
சரி அதான்.
அதில் நான் என்ன சொன்னேன், நம்ம தாலுக்காவில் பதிமூணு தாலுக்கா, அப்போ வேலூர் திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த மாவட்டம், அதில் வந்து எல்லா வட்ட தலைவரும் ஆயிரம் ரூபாய் நோட்டு மாலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு புது நோட்டு நானே ஸ்டேட் பேங்கில் வாங்கி பதிமூணு தாலுக்காவுக்கு பதிமூணு மாலை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி அந்த மீட்டிங்கில் போட்டுட்டு பேசணும், இது போல் எம்ஜிஆர் வந்து எடுத்துட்டாரு, அது உள்ளூர் ஆளுங்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும், யார் யோகியன் யோகியன் எல்லாம் தெரியும், வரி வசூல் பண்ணால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் பேசினா அதை வச்சு கலைஞர் ரொம்ப நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா மூலை முடுக்கெல்லாம் இது இந்த பேச்சு வந்தது. அப்போ தான் எங்கள் பையன் பிறந்திருக்கான், செல்வகுமார், ஒரு ஒரு வயசு.
ம் ம் இப்போ சிங்கப்பூரில் இருக்கார் அவர்.
அவனை கொடுத்து அவர் கையில் தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்தார். அதுக்கு முன்னே எழுபத்தெட்டில் எங்கள் பொண்ணு நாராயணபுரத்துக்கு வீட்டுக்கு வந்திருந்தார்.
ம்
ஒரு தேர்தல் மீட்டிங் தானிப்பள்ளில் முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கு டின்னர். அப்போ சித்ரா வந்து அப்போ ஆயிரம் நோட்டு மாலை எழுபத்தி எட்டில் மாலை போட்டு வரவேற்று நல்ல டின்னர்.
எழுபத்தெட்டில்
அது முடிஞ்சது. இதில் வந்ததும் அப்புறம் இவர் ஒரு நாள் சென்னை வர சொல்லியிருந்தார். மாநில நிர்வாகிகளோட நானும் போயிருந்தேன். அப்போ சொலிசிட்டர் ஜெனரல் ராமசாமின்னு அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த கேஸ் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, ஃபீஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் வந்து கேஸு ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி விட்டார். அதே போல் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து யார் யார் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணாங்களோ அவங்க எலிஜிபிள்.
பாஸ் பண்ணியிருக்காரு அதில். அதில் எங்கள் மாமாவும் எழுதிட்டாங்க.
அதில் வந்து கணக்கு பிள்ளைங்க டைரெக்டாக போட்டாங்க விஏஓவா. அவங்க என்ன சர்வே ட்ரைனிங் எடுத்துட்டாங்க. விஏஓ வில்லேஜ் முன்சீஃப் வந்து சர்வே ட்ரைனிங் எடுக்கணும், அவங்களுக்கு தெரியாது, வரி வசூல் ஆர்டர் ப்ராப்ளம் தான் தெரியும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒன்றரை மாதம் ட்ரைனிங். ட்ரைனிங் முடிஞ்சதுமே ட்ரைனிங்க்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க வந்து, அப்போல்லாம் அதிகாரிகள் நல்லா தெரியும், ஏன்னா அப்போல்லாம் வி விஎம்மாக இருக்கும்போதும் தெரியும், அபிஷியல் பொலிட்டிக்கலு எல்லாருமே நல்லா தெரியும். இவங்க அது கத்த தாலுகா ஆஃபீஸில் ஆர்டிஓ ஆஃபீஸ்லாம் வந்து ஐயா நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும், ஐயோ இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் போஸ்ட்டு, நான் அதெல்லாம் விரும்பலைங்க, எனக்கு ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குது, நான் விவசாயம் சரியாக இருக்கும் எனக்கு,
வெளியூர் போட்டுருவாங்க.
அப்போ நான் ஒரு எத்தனை ஏக்கர் இருக்குங்க?
நான் வரலைங்க அண்ணா. இல்லை இல்லை, நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும், உங்களை தான் வந்து டவுன் விஏஓ போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
போட போகிறாங்க
ஆர்டர் வராத முன்னவே.
முன்னாடி.
அப்புறம் ஆர்டர் வாங்கிட்டு அதே போல் ட்ரைனிங் ஒன்றரை மாதம் ஒரு அறுபது பேர், அதுக்கு தலைவர் நான் தான் அப்போவே இருந்து. அப்புறம் சப் கலெக்டர் முத முத வந்தார். ரெண்டு நாளைக்கு முன்னே ட்ரைனிங் முடியுது, ரெண்டு நாளைக்கு முன்னே வந்தார். பார்த்துட்டு ரெண்டு நாள் பொறுத்து ஆர்டர்ஸ் போட போகிறாங்க. அப்போ நிறைய ரெக்கமெண்டேஷன் என்ன போடணும்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தரை போடணும்னு சொல்லிட்டு முருகையா ரெக்கமெண்டேஷன். கடைசியில் பார்த்துட்டு ஒரு இங்கே ரொம்ப ப்ரெஷர் வருதுன்னு போலூர் டிபியில் போயிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு அந்த டிரைவரை கேட்குறாரு, தயாளன்னு ஒரு டிரைவர். யார் சின்னராஜ், நிறைய ப்ரெஷர் வருது அவருக்கு சென்னையிலேருந்து திருவண்ணாமலைருந்துலாம் அப்படின்னு கேட்டு, ஐயா நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னே அந்த கிளாஸுக்கு போனீங்களா, அப்போ ரோஸ் மாலை ஒன்று பெருசாக போட்டார், ஹைட்டாக இருந்தார் ரமேஷ் வச்சுன்னு அவர் தான்.
அவர் தான் மீசை வச்சுட்டு போவார்.
ஓ அவரா அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ஆர்டர் கொடுத்தார். அப்போ நான் ஹோட்டல் பார்க்கில் தங்கியிருந்தேன். உடனே ஃபோன் பண்ணி சொன்னார், ஐயா இது போல் திருவண்ணாமலையில் விஏஓ போட்டாச்சுன்னு சொல்லிட்டு, ரைட்டு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனிங் ஒன்றரை மாதம் ரொம்ப நீட்டாக பண்ணி நல்ல மார்க்கு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போட்டாங்க. கரெக்டாக தொடர்ந்து பன்னெண்டு வருஷம் ஸ்டேட்டில் எங்கேயுமே இல்லை, யாருமே இல்லை. மூணு வருஷம் மேக்ஸிமம் போயிட்டு அப்புறம் வந்திருப்பாங்க, ரெண்டு வருஷம் பொறுத்து கூட ஒரு மூணு வருஷம், அது போல் ரேர் ரெண்டு மூணு பேர் தான் வந்திருப்பாங்க. இது ஒரு பெரிய நமக்கு மனசு திருப்தி. வில்லேஜ் முன்சீஃப் கிடைச்சதும் சரி, விஏஓ கிடைச்சதும் சரி, பொதுமக்களுக்கு நல்ல சேவைகள் செய்யறதுக்கு ஒரு இது ஒரு பைசா எந்த வித லஞ்சம் இல்லாத குற்றச்சாட்டுகள் இல்லாத அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் ஒரு பெரிய பாலமாக இருந்து ரொம்ப நல்லது பண்ணோம்.
நான் நான் பார்க்கும்போதெல்லாம் கலெக்டருக்கு முன்னாடி நீங்கள் தான் வண்டி ஓட்டிட்டு போவீங்க.
வந்து வந்து ஓட்டும் கலெக்டரே ஆச்சரியமாக கேட்பார், யார் அவர்?
நான் பார்த்துருக்கேன். உங்கள் வண்டி ஒரு ஒரு பெரிய வண்டி வச்சுருப்பீங்க அந்த நேரத்துக்கு.
புல்லட் புல்லட் அதான் பேரு.
ஆமாம், புல்லட். ஆமாம், பேர். ஆமாம், மீசை அந்த புல்லட்டு.
மீச அந்த ஷர்ட்டு மடித்து விட்டுன்னு இருப்பேன், அந்த புல்லட் ரெண்டு புல்லட்டு மூணு புல்லட் தான் பருவும்.
ஆமாம், ஆமாம், மடிச்சு அது பார்த்துருக்கேன் நானே.
எந்த ஒன்று கரும்பலூர் மணி ஒன்று, ஒரு எஸ்ஏ காதர் பாஷன் அவரது ஒன்று, மூணு.
ஆமாம், ஆ மணிக்காரங்க. ஆமாங்க, ஆமாம்
இந்த மூணு வண்டியில் லுக்கு பார்த்தா நம்ம தான் இருக்கும்.
ஆமாம்
அதில் வந்து அந்த குரோமியம் ஷேடு
ஆமாம் ஆமாம்
மட்கேடுக்கு ரெண்டு பக்கம், டேங்க்குக்கு அது போல் chromium shade red colour பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. Thank
வண்டி வண்டியே ஒரு அமைப்பாக இருக்கும்.
சும்மா இருக்கும், நல்ல சவுண்டு போடும், நல்லா இருக்கும்.
அந்த ஆறுன்னு வந்து காந்தி சிலிண்டர் அடித்தா அண்ணா சிலிண்டர் எங்கள் ஆஃபீஸில் கேட்டுவோம், சுந்தரேசன் கேட்டுவாங்க, மணிகார் வந்துட்டார் வந்துட்டார்
ஆமாம், அண்ணா சிலை. ஆமாம் ஆ மணிக்காரர்
வந்துட்டாரு சத்தம்.
வந்துட்டாருன்னு ரெடி ஆகிடுவாங்க.
வந்துட்டார் அப்படின்னு சொல்லி.
அந்த அளவுக்கு ஃபேமஸ். அது அதே போல் யார் வந்தாலும் நல்ல விருந்தோம்பல், கோயில் கோயில் மரியாதை. அந்த சப் கலெக்டர் ஆர்டர் போட்டவருக்கு அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டில் தான் கல்யாணம் நடந்துச்சு.
ஆ
திருப்பத்தூரில் கல்யாணம், ஒய்ஃபு டாக்டர்.
சரி.
அவருக்கு இங்கே ஒரு வரவேற்பு விஏஓ சார்பாக வச்சுருந்தோம் பங்களாவில், காலேஜ் ஆப்போசிட்டில்.
அதுக்கு வந்து நம்ம கோயில் யானையை இட்டு போய் மணமக்கள் வரும்போது அவங்களுக்கு மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு விழா நடத்தணும்.
ஓ, மாலை போட்டு. ஆ, ரைட்டுங்க.
பெரிய பிரம்மாண்டமாக நல்ல விஏஓஸு, ஆர்டிஓ, தாலுகா ஆஃபீஸ். ரொம்ப அவருக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அது எல்லா இதுலேயும் அப்படியே நல்லா போயிட்டு இருந்தது.
ஆ,
கலெக்டர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் யாராக இருந்தாலும் விஓ மாதிரி நினைக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது பெரிய, நான் கூட உங்களை உங்களை அந்த கோலத்தில் பார்த்துட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன்.
அதே போல் பப்ளிக்ஸு, பொலிட்டிக்கல் எந்த கட்சிக்காரன் இருந்தாலும் விரும்புவாங்க, யாரும் விரோதம் இல்லை.
சில நேரங்களில் உங்கள் ஆஃபீஸ்க்கும் வந்திருக்கேன் நான்.
வர வந்த அடுத்த செகண்ட் அப்படியே கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம்.
அடுத்த செகண்டே முடிச்சு கொடுத்துருவீங்க.
போகும்போதே மோட்டர் சைக்கிள் யாராவது கை காட்டுவாங்க, நிறுத்தினாங்கன்னா என்னென்னா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அப்படியே கையெழுத்து போட்டு ஆஃபீஸில் சீல் போட்டு வாங்கி போயிடுவாங்க.
ஆமாம்.
அதுபோல் அது ஒரு நல்ல ஒரு மரபுக்கு உகந்த பணி அது.
நிறைய பேருக்கு பட்டா மாறுதல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆமாம், ரொம்ப அற்புதமான பணி, அர்ப்பணிப்போடு செஞ்சீங்க.
அறுபத்தி ஒம்பது இருபது வயசுல கல்யாணம், பெரியார் தலைமையில அன்பு தேட்டரில்,
அதான் சார், அன்பு தேட்டர் முன்னாடி, அன்பு தேட்டர்லேயே தான், அன்பு தேட்டர் பக்கத்துலேயே தான் சாப்பாடு.
அன்பு தேட்டர்லையோ கல்யாணம். எதிர்கால அன்ன சத்திரத்தில் சாப்பாடு மேலே.
ஆமாம்
பெரியார் வந்து அப்போ சிஎம்சியில் ட்ரீட்மெண்ட், யூரினல் ப்ராப்ளம், அந்த யூரின் பையெல்லாம் கட்டி டீப்பெல்லாம் போட்டுன்னு இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் அண்ணா போய், ஐயா நீங்கள் வர வேண்டியதில்லை, நாங்கள் இங்கே சிஎம்சிக்கே வந்து நாங்கள் வா வாழ்த்து வாங்கிக்கிறோம், இல்லை அங்கே ஈரோடு வரோம் அப்படின்னாரு.
வாங்கி வாங்கி தரோம்.
கேட்கல. எங்கள் பாரம்பரியமாக திராவிட குடும்பம் எங்கள் குடும்பம்.
ஆமாம்,
அப்புறம் இல்லை இல்லை நான் வந்து சொல்லிட்டேன், கண்டிப்பாக வருவேன் அப்படின்னாரு. அதே போல் கரெக்டாக ஒம்பது டு பத்தரை கல்யாணம், எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு கரெக்டாக அவர் கார் வந்து தேட்டரில் வந்து நிற்கிது.
சரியாக வந்து
தாலிகள்லாம் எடுத்து கொடுத்தாரு, செயினில் போட்டு இருந்து அப்படியே இந்த மஞ்சள் கயிறோடு அப்படியே எடுத்து கொடுத்தாரு. போட்டோம். ஒம்பது இருபதுக்கு பேச ஆரம்பித்தவர் ஒன்று இருபதுக்கு முடிச்சார்.
ஒரு
பத்து இருபது, பதினொன்று இருபது, பன்னெண்டு, நாலு மணி நேரம் கண்டினியூஸாக பேசினார்.
இப்போ ஒம்பது இருபது, பத்து இருபது, பதினொன்று, பன்னெண்டு, நாலு மணி நேரம். ஆ,
மக்கள் எல்லாம் ஓடு, அப்போ ஃபால்ஸ் சீலிங்லாம் கிடையாது, அப்படியே வேர்த்து ஓடு.
அதான் அதான்
நல்ல சித்திரை மாதம், இருபத்தி ஆறு நாலுன்னா பார்த்தா இருபது ஏழு அறுபத்தொம்பது கல்யாணம்,
அதான். ஆ ஆ ம்
இருபது வயசில். அப்புறம் அது கல்யாணத்தை முடிச்சுட்டு போனாங்க. நல்லபடியாக வேலைகள் நடந்தது, எல்லாருடைய தொடர்பும் கிடைச்சது, எல்லாருக்கும் நன்மை பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஆறு ரிட்டையர்மெண்ட்டு.
ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் அந்த தமிழ்ச்சங்கத்தில் பேச்சாளர்கள் கேட்குற பேச்சை கேட்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் போனோம்.
இதுக்காக போயிட்டு ஆமாம்,
அதில் போயிட்டு ஒரு நாற்பது ஐம்பது சங்கங்களில் இன்றைக்கி புல புரவலர், நிர்வாக பொறுப்பு, அதுபோல் ஸ்டேட்டில் ஒரு நாலஞ்சு போஸ்ட்டு, சென்ட்ரலில் ஒரு இது டிஸ்ட்ரிக்டில் ஒரு நாலஞ்சு போஸ்ட்டு, மாநில போஸ்ட்டு, எங்கள் சங்கத்தில் மாநில துணைத் தலைவர் பிஏஓ சங்கத்தில், அதே போல் கம்மநாயுடு மகாராஷ்டிர சங்கத்தில் மாநில துணைத் தலைவர் இன்னை வரைக்கும்.
புரவலராக இருக்கீங்க.
இப்போ மாநில அறக்கட்டளை உறுப்பினர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு. அதுபோல் நல்லா போயிட்டுருக்கு. பேர் சொல்கிற மாதிரி நல்ல ஸ்கூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் டாக்டர் கெங்குஸ்தான் நாயுடு மெட்ரிகுலேஷன் ஆரம்பித்து ரெண்டாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க.
ஏன்னா உங்கள் உங்கள் பள்ளிக்கூடம் நல்ல பேர் வாங்கியிருக்கு, ஒரு ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்கு கூட.
இன்னைய வரைக்கும் நான் தான் பிரசிடென்ட். அடுத்து இந்த இறை பணியிலையும் ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு அதெல்லாம் கூப்பிட்டாங்க, போகல. எங்கள் மிஸ்ஸஸ் மட்டும் லயன்ஸ் கிளப்லேருந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரெண்டு வருஷம் ஏரியா கோஆர்டினேட்டர் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அந்த இறை பணியில் சேஷாத்திரி ஆசிரமத்தில் முத்துக்குமார் சுவாமி ஐயா கூப்பிட்டு மெம்பராக போட்டார். ஐயா இறையா பணியெல்லாம் வேணாங்கய்யா, அதெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஈடுபாடு இல்லை அப்படி இப்படின்னா. இல்லை இல்லை நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். உடனே துணைத் தலைவர், மாநில பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு அது இருக்குது.
அப்புறம் அருணி.
இந்த சமூக சேவைக்காக தமிழ் உலக தமிழ் செம்மொழி பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. ஒரு ஏழு எட்டு வருஷம் மதிப்பெரு முனைவர் பட்டம்.
ஆமாம், மதிப்பெண் முனைவர் பட்டம் கொடுத்தாங்க.
அது ஒரு பெரிய பாக்கியம். தமிழ் படைப்பாளர்கள் சங்கம், அதில் சுடர் முருகையா ஐயா இருந்தார். அவர் நீங்கள் தான் தலைவராக வரணும், ரொம்ப இது. அதுபோல் முத்துக்குமார் சுமையா போட்டார். போட்டுட்டு அருணகிரிநாதர் மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு அது ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு பத்து பேர் கூட்டியிருந்தாங்க. அதில் என்ன உறுப்பினராக போட்டாங்க. அதுவும் வேணாம்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு வித்திட்டவர் ஆகாஷ் முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன்.
அதில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியர் ஃபிகர்ஸ். ஆகாஷ் முத்துகிருஷ்ணன், பழனிராஜ் வக்கீல், T B N Devaraj bus owner, Upadhyaya Udupi hotel owner, Muruga Boopathi retired judge, Kovai Ramasamy, T V S Rajaraman, நான் நான் அதுக்கப்புறம் அமரேசன் பாலசுந்தர் பஸ் ஓனர், தனுசு அருணகிரிநாதர் விழாக்குழு தலைவர்.
அது மிகப்பெரிய பணிங்க ஐயா. என்றைக்கும் காலத்துக்கும் அது அவ்வளோ பெரிய சாதனை, அது பெரிய சாதனை.
அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் மிகப்பெரிய பணி அது.
பண்ணி.
அதில் என்னாச்சு, இவர் தலைவராக இருந்தார். தலைவராக இருந்தால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடம் கமிஷனர் வந்து பார்த்தாரு, பணிக்கர் ரெட்டின்னு. அவர் வந்து பார்த்துட்டு, நான் விஏஓ இருந்ததால் நாலஞ்சு இடம் சொன்னாங்க. அதில் இந்த இடத்த நான் செலக்ட் பண்ணேன். அது வந்து அருணை இது அண்ணாமலையாருக்கு சொந்தமான இடம். கிரிவல பாதையில் விஜய் கல்யாண மண்டபம் ஏற்கனவே இருக்குது, பக்கத்தில் வேற ஒரு குடோன்.
ஆ
அதில் வந்து ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் இடம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டுக்கு, அதாவது அறநிலை தரவுலேருந்து கொடுத்தாங்க. அதுக்கு முக்கியமானவர் நம்ம மேனாள் அமைச்சர் கிருஷ்ணமூர்த்தியும் அண்ணாள் அமைச்சர் இவர் சேவூர் ராமச்சந்திரன், ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர். ஒரு நாலு தடவை நடந்திருப்போம். அந்த இடத்த கொடுத்துட்டாங்க. நீங்களே கட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட்டில் பணம் கிடையாது, நீங்களே கட்டிக்குவாங்க அப்படி நாங்கள் வசூல் பண்ணி ஜம்முன்னு ஒரு ஒன்றரை கோடி ரூபா வசூல் பண்ணி ஒரே ஒரு மூணு மாதத்தில் வசூல் பண்ணிட்டோம்.
ஆமாம்
கேட்டவங்கெல்லாம் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் என்ன நினச்சி போகிறோமோ அதை கொடுத்தாங்க. அதை நல்லபடியாக கட்டி முடித்தோம். கடைசியில் கொஞ்சம் பண பிரச்சனை. இந்த கவர்மெண்ட்டை வந்தது, டிஎம்கே கவர்மெண்ட்டு. ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு அவர்களை போய் ஒரு லெட்டர் கொடுத்தேன். உடனே என்ன சொன்னார், நாளை காலையில் நான் சேகர் பாபா வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த லெட்டர் கொடுத்துட்றேன், ஐம்பது லட்ச ரூபா நான் சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல் அவரை கூப்பிட்டு இந்த லெட்டர் கொடுத்து நீ முதல்வர்கிட்ட சொல்லிவிட்டு நானும் முதல்வர்கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஒரு ஒன்றரை மாதத்தில் ஐம்பது லட்ச ரூபா, நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா நடந்து திறப்பு விழா பிரமாதமாக கால்கோள் விழாவில் ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாரும் வந்தாங்க.
ஆமாம்.
திறப்பு விழாவுக்கு டிஎம்கே சேகர்பாபு வேல் அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து திறப்பு விழா பண்ணாங்க.
அதுக்கப்புறம் அதை மாஸ்டர் பிளானில் சேர்த்து காம்பவுண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லி காம்பவுண்ட் போட்டாச்சு. அதே போல் முன்னாடி கோபுரம் போடணும், ரோடு போடணும், கார்டன்ஸ்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் பிளானில் ஒரு ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய்க்கு சேங்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஒரு நாள் அவர் பதவியேற்ற பிறகு முத முத திருவண்ணாமலை வராரு, கிரிவலம் வராரு. ஆரம்பத்திலே வரும்போது அப்போ அமைச்சர் எனக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்கிறார், நீங்கள் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு நாலஞ்சு பேர் கூட்டத்தை கூட்டம் வேணாம், அங்கே இருங்க, டெப்டி சீஃப் மினிஸ்டர் வராரு, நான் அருணகிரிநாதர் மணிமண்டபத்துக்கு நேராக ரோட்டில் நிறுத்துகிறேன், உள்ளே வர மாட்டார், நீங்கள் ஒரு ஷால் போட்டு என்னென்ன வேணுமோ எழுதி கொடுத்துருங்க அப்படின்னாரு.
ஏழு
அதே போல் வண்டி வந்து நின்னது, நான் கிட்ட போனால் இவர் டக்குன்னு ரோடு இது கதவு திறந்துன்னு இவர் இறங்கினாரு.
இறங்கி.
பின்னாடி உட்கார்ந்த ரெண்டு அமைச்சரும், சேகர் பாபு நம்ம அமைச்சர் வேலு ரெண்டு பேரும் இறங்கி நின்று அதுக்கப்புறம் அங்கே ஒரு படம் வச்சுருந்தாங்க, அது விளக்கி சொன்னோம். சொன்னதும் சரி செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஒரு ஆறு கெஸ்ட் ரூம், அங்கே திருப்புகழ் பாடுறவங்க தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பத்து டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போட்டு எழுதி கொடுத்துட்டேன்.
ம்.
உடனே அவர் நான் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. அதே போல் சேங்ஷன் ஆயிடுச்சு, கவர்மெண்ட்டு சேங்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ டெண்டரும் விட்டுட்டாங்க, காம்பவுண்ட் வால் வேலை நடந்துட்டு இருக்குது. இதுவும் உடனடியாக வேலை இந்த பணிகளும் ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு பெரிய பணி. ரெண்டாவது நம்ம ஸ்கூல் பற்றி சொன்ன டாக்டர் கெங்குசாமி நாயுடு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்து இன்னை வரைக்கும் நான் தலைவராக இருந்து நல்லபடியாக எந்த பிரச்சனைலாம் நல்லபடியாக நிறைய டாக்டர்ஸு இன்ஜினியர்ஸ் இதில் உருவாக்கியிருக்காங்க.
நல்ல பொருள்.
மூணாவது ஸ்ரீ அபிராமி மஹால், அது அபிராமி திருமண மண்டபம்னு நான் இருந்த காலத்தில் எண்பத்தி ரெண்டில் நான் அந்த கம்மகுல சத்திர நிர்வாக சங்க துணைத் தலைவராக இருந்தேன்.
ஆமாங்க, திருமண மண்டபம்.
இங்கே திருவண்ணாமலை மண்டல சங்கத்துக்கு தலைவராக இருந்தேன் தொடர்ந்து முப்பது வருஷம். அப்போ அபிராமி திருமண மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு கோடி ரூபாயில கட்டியிருந்தோம். அதை இப்போ கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணிவிட்டு பத்து கோடி ரூபாயில் அருமையான ஒரு ஏசி மண்டபம், ஏறக்குறைய திருவண்ணாமலையில் ரெண்டாவது மண்டபமாக அப்படின்னு இருக்கும்.
அருமையான
அவுட்டரில் நல்ல மண்டபங்கள்லாம் அப்போ வந்துடுச்சு. அதில் அது ஒரு பணி. இந்த மூணும் ரொம்ப முக்கியமான பணி. இது வந்து ஒரு பெரிய மனசு திருப்தி நமக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
அதே போல் விவசாயம், ஐம்பது ஏக்கர் விவசாயம் நடக்குது.
நீங்கள் அதான் அதான்
ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் சிங்கப்பூரில்.
நான் அப்பயே நூறு ஏக்கரா கேள்விப்பட்டிருந்தேன் உங்கள்
தொண்ணூற்றி ஒம்போதில் பொண்ணுக்கு மேரேஜ் ஆச்சு. அப்பயே உடனே பத்து நாள்லேயே சிங்கப்பூரில் வேலை கிடச்சி இன்னைய வரைக்கும் ஒரே கம்பெனி சீகேட்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுது. பையன் அதே போல் மருமகன் மருமகள் இவங்க ரெண்டு
அப்புறங்க ஐயா, நீங்கள் இங்கே எங்கே ஒரு ஆறு மாதம் இருக்கீங்க, சிங்கப்பூரில் ஒரு ஆறு மாதம் இருக்கீங்க. நான் ஒரு தடவை கேள்விப்படும் போது அங்கே சிங்கப்பூர்லேயே நீங்கள் தார் சாலை போட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்க.
கரெக்டாக ஃபோட்டோ தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு ரோடு அதை பற்றி சொல்லுவாங்க.
அதை பற்றி சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு பதினேழு ரெண்டாயிரத்தி ஏழில் நான் போகும்போது அதான் சிங்கப்பூரில் பத்து நாள்லேயே இதுக்கு வேலை கிடச்சிருச்சு.
சரி.
மாப்பிள்ளையும் வேலையில் ஏற்கனவே அங்கே சிங்கப்பூரில் ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தார். பையன் போய் அங்கே எம்எஸ் முடித்தான். இவங்க நாலு பேருமே மருமக எல்லாமே எம்எஸ் அங்கே முடிச்சிட்டாங்க. இங்கே சிட்டி பேங்க்கில் ஒர்க் பண்ணான் பையன். அப்புறம் அங்கே போய் சிட்டி பேங்க்கில் ஒர்க் பண்ணான். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு. அப்புறம் இவன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் அங்கே போனான். போயிட்டு இவனுக்கு அங்கே வேலை சிட்டி பேங்க்லேயே கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு இருபது நாடுகள் அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருப்பான். ஜெராகான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியும் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்ட்டு வந்துட்டான். இவன் தான் ஆளினால் அப்படின்ற மாதிரி நல்லா போயிட்டு நல்லா இருக்கு. பொண்ணுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, பையனுக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன், எல்லாம் அங்கே படிச்சுட்டு இருக்காங்க. பையனுடைய பையன் ரோஹித், இது பொண்ணுடைய பையன் ரோஹித், அவன் கிரிக்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
அதான்
டென்த்தில் இங்கே ஜாயின் பண்ணி லெவன்த்து ப்ளஸ் ப்ளஸ் ஒன் படிக்கிறான்.
உங்களை மாதிரி உயரமாக இருக்கார், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கிரிக்கெட்டில் ரொம்ப டிஸ்ட்ரிக்ட் பிளேயராக இருக்கான். இப்போ ஸ்டேட் பிளேயராகவும் ஆகிடுவான், நல்லா வந்துடுவான் கிரிக்கெட்டில், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆயிட்டார்.
அதனாலேயே அங்கே சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்துட்டான்.
இங்கே வந்துட்டார்.
ரெண்டாவது வந்து அந்த ரோடு வந்து சித்ரா ரெண்டாயிரத்தி ஏழாமா ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் நம்ம வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க.
அந்த ரோடு கேட்பார். ஆ ஆமாம்
மொத்தம் அங்கே ஏழு ஃப்ளோரு பதினோரு ஃப்ளோரு அது போல் வரும்.
ஆமாம்.
டாப் வந்து எழுபத்தி நாலு ஃப்ளோர் இருக்குது சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் ஒரு பதினஞ்சு இருபது ரூபா இது வரைக்கும் போயிருப்பேன் ரெண்டாயிரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும்.
அதான்
அதில் என்னன்னாக்கா நம்ம வீட்டுக்கு கீழே ஒரு பேங்க் இருக்குது.
சரி.
அதுக்கு மட்டும் ரோட்லேருந்து ஒரு சின்ன பாதை, ஒரு நாலு அடிக்கு இருபது அடி.
ம்
அந்த ரோட்டில் போனாங்கன்னா அந்த பேங்க்குக்கு போகிறவங்க லைனாக நிற்பாங்க. இந்த குடியிருப்புக்கு போகிறவங்க அதில் ஒரு ஐநூறு வீடு இருக்கும்.
ஆமாம்.
அதே இந்த பாதையில் போய் தான் போகணும், இடிச்சின்னு இடிச்சின்னு போவாங்க, இல்லைன்னா புல்தரையில் போவாங்க. அதுக்கோசரம் நான் என்ன சொன்னேன் எங்கள் பொண்ணுகிட்ட, இதே போல் ஒரு பாதை பக்கத்தில் போட சொல்லுங்க, ஸ்ட்ரைட்டாக இந்த குடியிருப்புக்கு போகிற மாதிரி அப்படின்னு. ஐயா அதெல்லாம் அங்கே பண்ண மாட்டாங்கப்பா அப்படி இப்படின்னு. நீ ஒரு மெயில் போடுமா, கண்டிப்பாக பண்ணுவாங்க, எப்படி பண்ணாத போவாங்க. கரெக்டாக இதை போல் விவரம்லாம் எழுதி இதை போல் ஒரு பாதை வேணும், ஒரு ஆறு அடி இருபது அடி இருபத்தஞ்சி அடி நீட்டு வேணும். கரெக்டாக மறுநாள் காலையில் அந்த பேப்பர் எடுத்து நாங்கள் ஆள் இவங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
நிற்கிறாரு.
வந்துட்டு எங்கம்மா என்ன போடணும், என்ன இது, எங்கே ரோடுன்னு கேட்டான். இவ்வளோ காமிச்சாங்க. வித்தின் ஏ வீக்கு போட்டான், ஒரே நாள்
போட்டார்.
அப்பாடி,
அருமை அருமை அருமை.
அந்த ரோடு போட்டான்.
ஆச்சரியமா இருக்கு.
அதுக்கப்புறம் பத்து வருஷம் ஆச்சு. எதிர்கால பஸ் ஸ்டாண்ட் வந்தது. முதல்ல சைடில் இருந்தது, பக்கத்தில் எம்ஆர்டி லைப்ரரி. டெய்லி அங்கே போனால் லைப்ரரி தான் நாலு மணி நேரம், எல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அஞ்சு நிமிஷம், ஒரு பெரிய மால் எல்லாமே இருக்குது. எதிர்கால வந்து பஸ் ஸ்டாண்ட், இந்த பக்கம் புல்தரை, எதிர்கால நிறைய குடியிருப்புகள். அவங்க எல்லாம் வரணும்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வர முடியாது. ஒன்று இந்த புல் தரையில் மெரிச்சுன்னு வரணும், டூ வீலர்லாம் வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம்.
வரணும்.
இவங்க என்ன பண்ணணும், பஸ் ஸ்டாண்டை சுற்றிக்கின்னு இப்படி வரணும். இப்படி வந்தால் பெரிய ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல். அதுக்கு தான் முக்கியமாக வருவாங்க, இந்த மாலுக்கு வருவாங்க.
எம்ஆர்டி ட்ரெயின் பக்கத்துலேயே அதுக்கு வருவாங்க, பஸ் ஸ்டாண்டு வருவாங்க, எல்லாத்துக்கும் இப்படி சுற்றின்னு வரணும். அதுக்கு நான் என்ன சொன்னேன், பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ஒரு பதினஞ்சு அடியில் ஒரு நானூறு அடி நீட்டு, இது வந்து புல் தரையில் மழை பெஞ்சால் இதில் தான் சேரும் சகதியில் மக்கள் நடந்து வராங்க, மோட்டார் சைக்கிளில் போக முடியல, புல் தரையை மெரிக்கிறதா இருக்குது. இப்படி சுற்றிக்கின்னு வரணும்னா ஒரு அரை கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்டு சுற்றிக்கின்னு வர வேண்டியதாக இருக்குது. இதை போல் எழுதி போடுமா, கரெக்டாக அந்த ரோடை போட்டாங்க.
ஓகேங்க சார்.
அது குறைஞ்சது அங்கே வந்து ஒரு மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபா ஆகும் சிமெண்ட் ரோடு.
அதான் அதான்
அது பெரிய, இது இது ரெண்டும் பெரிய ஒரு சாதனை.
இல்லை, இங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கேயே சாப்பிட அதுதாங்க ஐயா.
ஐயா,
போட்டாலே இருக்குது அர்த்தம் பாருங்க.
விளையாட்டு.
ஐயா நான் உங்களுக்கு வந்து கடைசியாக பிறந்த நாளில் நான் ஒரு உங்களுக்கு பிறந்த நாளில் நான் ஒரு ஆசைப்படுறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாமே நல்லா இருக்காங்க, வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருக்குது.
திருவண்ணாமலை ஆன்மீக மக்கள் சார்பாக நான் வந்து ஆசைப்படுறேன், அவங்களுடைய எண்ணங்களும் கூட. இந்த அருணாச்சல ஈஸ்வரர் கோயில், இது அண்ணாமலையார் கோயிலுக்கு உங்களை அடுத்த முறை தர்மகர்த்தாவா அவர் வந்து அருள் பாலித்து உங்களை தர்மகர்த்தாவா பண்ணிட்டாருன்னு சொன்னா அண்ணாமலையார்னு சொல்லி இந்த திருவண்ணாமலைக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் ஐயாவால் செஞ்சு கொடுத்துருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் மலை சுற்றும் பக்தர்களின் சார்பாகவும் திருவண்ணாமலையினுடைய மக்கள் சார்பாகவும் அவங்களுடைய கோரிக்கையை தான் நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
அது பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது நான் ரிட்டையர்டாக ஆன உடனே ஊர் மக்கள் பூரா என்ன பேசுனா, அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு வந்து எனக்கு அறுபத்தி எட்டுலேருந்தே பழக்கம் பழக்கம் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரொம்ப நம்ம பேரில் இன்றைய வரைக்கும் அதே மரியாதையோடு இருக்கார்.
ஆமாங்க,
இவர் மந்திரி, இவர் மாவட்ட செயலாகும் போதே எல்லாத்துக்கும் நான் ஷாலில் எல்லையில் போய் போடுவோம், செஞ்சியில் போய் போடுவோம்.
அதான் அதாங்க,
அந்த பிரேக்கு பிரிட்ஜு தாண்டம் தான் ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருவோம்.
ஆமாம், அங்கே
அந்த இடத்துல கண்டிப்பாக ஸ்லோ ஆகணும் வண்டி, அந்த இடத்துல போட்டிருக்கேன். ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே போன பிறகு அறிவாலயத்திலேயே அவரை பார்த்து ஆன் பண்ணியிருக்கேன். அதே போல் மினிஸ்டராக வரும்போது மொத மொத நான் செய்யாறில் போயிட்டு அங்கே ரிசீவ் பண்ணோம். அவர் கவர்மெண்ட்டு கார் பின்னாடி போகுது, இவருடைய சொந்த கார் அதுக்கு பின்னாடி போகுது. அந்த காரில் நீங்கள் ஏறிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. வேறு யாரையும் உட்கார நீங்கள் ஏறினா இந்த டிரைவராக நான், நீங்கள் யாரும் வந்தாலும் இறங்குறது நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்ட்டாரு. அவருக்கு பின்னாடி கரெக்டாக ஒரு நாள் ஆச்சு. பதினோரு மணிக்கு செய்யார் வந்தார். அப்படியே செய்யாறு ஆரணி திருவண்ணாமலை வரும்போது நைட்டு ஒன்றரை மணி. பெரிய வரவேற்பு ஸ்ரீதர் தலைமையில். கடைசி வரைக்கும் நான் அந்த காரில் எங்கே இறங்குறாலும் அங்கே இறங்குவேன், அப்படியே மறுபடியும் இந்த காரில் வந்துடும், அதுக்கு வந்துடும். இது இப்படியே திருவண்ணாமலையில் பார்த்தவங்க என்ன ஆயிடுச்சு, இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு, இவர் தான் பிஏ போட போகிறாங்க மினிஸ்டருக்கு அப்படின்னு ஒரு புரட்சி கிளப்பி விட்டாங்க.
போகிறாங்க.
நான் சொன்னேன், இதை போய் போய் பிஏ போவேன், அதெல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னா.
அது ஒன்று. அந்த டைமில் வந்து இப்போ அருணகிரிநாதர் இது அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு தர்மகர்த்தாவை போடுறதுக்கு ப்ரொப்போசல் இருந்தது. அப்போல்லாம் கட்சிக்காரங்க தான் போடணுன்ற மாதிரி இருந்தது. அதில் ஜெயராமன்ட்டு தண்டரம் முடியனூர் ஜெயராமன்ட்டு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் இழந்து சரி இதையாவது போடலாம்னு சொல்லிட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாரு.
ம்.
அப்புறம் அப்போ போடுறதா இருந்ததுங்க.
தர்ம
ஆமாம்
அப்போ என் பேர் அடிபட்டது, மினிஸ்டருக்கு இன்ட்ரெஸ்ட் போடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இது கட்சி கட்சி என்னும் போது அவர் ஜெயராமனுக்கும் போடணும் அவங்க போடல. அது கடைசியில் நாயுடுங்கன்ற ஒரு இதில் வந்துடுச்சு.
ஆமாம்,
அதனால கோவிந்தன் சொல்லிட்டு வானாபுரத்தில் அவரை போட்டாங்க. அதுல எனக்கு அப்ரண்டிஸ் நான் எதுவுமே வந்து எனக்கோ என்னுடைய குடும்பத்துக்கு போய் கேட்டதில்லை. பசங்கள்லாம் எல்லாமே மெரிட்ஸில் வந்து ஒரு சிபாரிசும் போனதில்லை. எனக்கா இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி. அதுபோல் ஒரு நல்ல ஒரு ஒரு மன நிம்மதியோட உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு தமிழ்
நிறைவான வாழ்க்கை, நல்ல ஒரு
அதில் ஒரு ஈர்ப்பு, அந்த பேச்சு கேட்க போய் இன்னைக்கு அவ்வளோ ஈர்ப்பு அதில் தமிழில்.
அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
அவ்வளோதான்.
உங்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளில்.
ரைட்டு, அதான் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
எல்லா.